மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் doubletuckerr. இந்த படத்தை ஒரு ஃபேண்டசி காமெடி படமா எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு விபத்துல எதிர்பாராத விதமா அப்பாவையும் அம்மாவையும் பறி கொடுத்த ஹீரோ அந்த விபத்துல அவருக்கும் நெருப்பால ஒரு பக்கம் முகம் செதஞ்சு போய் ஒரு தாழ்வு மனப்பான்மையோடவே வளர்றாரு கதாநாயகன் dheeraj. இவரு புற்றுநோயால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராரு, அவங்களோடய இருக்கிறாரு, அவங்கள சந்தோஷமா பாத்துக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்தோட கதாநாயகி ஸ்மிருதி வெங்கட்டும் புற்றுநோயால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இதனாலேயே நம்ம ஹீரோவுக்கு அவங்க மேல லவ் வந்துருது. அந்த லவ்வை ஹீரோயின் கிட்ட போய் ஹீரோ சொல்றாரு. அப்ப இருந்த சூழ்நிலையில ஹீரோயின் அந்த லவ்வை ஏத்துக்கல. இதனால மனம் வெறுத்த dheeraj தற்கொலை பண்ணிக்கலான்னு போறாரு. அவர் தற்கொலை பண்ணிக்கலான்னு தூக்க மாட்டும் போது ஹீரோயின் கிட்ட இருந்து போன் வருது. ஆனா அவரால் அந்த போனை எடுக்க முடியல. ஏன்னா உயிர் உடலை விட்டு பிரிஞ்சிடுது. அப்போ மேல் லோகத்துல இருந்து ரெண்டு ஏஞ்சல்ஸா காளி வெங்கட்டும் முனிஷ்காந்தும் ஹீரோ கிட்ட வராங்க. அவங்க தான் ரைட்டு லெஃப்ட். ஆனா அவரை ரைட்டும் லெஃப்ட் மேல கூட்டின்னு போறதுக்கு முன்னாடி தான் ஒரு விஷயத்தை பாக்குறாங்க. ஹீரோவுக்கு ஆயுள் காலம் இப்ப முடியல, இதை எப்படி சரி செய்யலாம்னு யோசனை பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவோட சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கணும்னு சுனில் ரெட்டி குரூப் பிளான் பண்ணுது. ஹீரோ இறந்தது கூட தெரியாம அவரோட உடம்ப கடத்திட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஹீரோவை உன் உடம்புக்குள்ளேயே அனுப்பிச்சிடுறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்த ரைட்டும் லெப்டும் ஹீரோவோட உடம்ப காணாம திகச்சு போய் நின்னுறாங்க. ஹீரோ அவங்கள கழுவி கழுவி ஊத்துறாரு. இதனால அவங்க ரெண்டு பேரும் தற்காலிகமா ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. என்னன்னா, ஹீரோ மாதிரியே இருக்கிற ஒரு உடம்புல ஹீரோவோட ஆவியை போய் சேர்த்துறாங்க. ஹீரோவுக்கும் அந்த உடம்பு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஏன்னா அந்த உடம்புல தீக்காயம் இல்லாம அழகா இருக்காரு ஹீரோ. ஹீரோ இந்த புது உடம்போட போய் ஸ்மிருதியை பாக்குறாரு, காதலை ஓகே பண்றாரு. அவங்க ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணி அங்க போறாங்க. அப்போ இந்த படத்தோட வில்லன் ராயர் மன்சூர் அலிகான் வந்து இந்த கல்யாணத்தை தடுக்கிறார். போலீஸ்லயும் புடிச்சு கொடுத்துறாரு. இன்ஸ்பெக்டர் கோவை சரளா ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரைட்டும் லெப்டும் ஹீரோவோட ஒரிஜினல் உடம்ப தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ரைட்டும் லெப்டும் ஹீரோவோட உடம்ப கண்டுபிடிச்சி அவரை மறுபடியும் அந்த உடம்புக்குள்ள அனுப்பிச்சாங்களா? ஹீரோ ஜெயில இருந்து வெளியே வந்தாரா? இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்தாரா? காதலிய கரம் பிடிச்சாரா? அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட டைரக்டர் மீரா மகதி. இந்த கதையை கேட்கும்போது நமக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த படத்தை எடுத்த விதமோ சில பல ட்விஸ்டுகளை வச்சு இந்த படத்தை முடிச்ச விதமோ ரசிகர்களை ரசிக்க வச்சிச்சு. ஏஞ்சல்ஸா வர்ற ரைட்டு லெஃப்ட் அவங்க சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனிமேஷனா குழந்தைங்களை கவர்ற மாதிரி எடுத்திருந்தாலும் அது எடுக்கப்பட்ட விதம் ரொம்ப குழந்தைத்தனமா இருந்துச்சு. இந்த படத்தோட கதையின் நாயகன் dheeraj. சென்டிமெண்ட் காட்சியா இருந்தாலும் சரி, நகைச்சுவை காட்சியா இருந்தாலும் சரி, ரெண்டு நடிப்புலையும் மனுஷன் நல்ல வித்தியாசம் காமிச்சிருந்தாரு. இவருக்கு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்கு. கதாநாயகி ஸ்மிருதி வெங்கட், இவங்களுக்கு படத்துல நிறைய காட்சிகள் இருக்கு. அதை இவங்களும் சிறப்பா பயன்படுத்தி நல்லா நடிச்சிருக்காங்க. இவங்களை தவிர்த்து இந்த படத்துல கருணாகரன், யாசிகா ஆனந்த், மன்சூர் அலிகான், கோவை சரளா, காளி வெங்கட், முனிஷ்காந்த், சுனில் ரெட்டி அப்படின்னு ஒரு நடிகர் பட்டாளமே இந்த படத்துல இருக்கு. அவங்களும் சிறப்பான நடிப்பையே வழங்கியிருக்காங்க. டைரக்டர் அவங்கள நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ் படத்துல vidyasgar இசையமைச்சிருக்காரு. அவரோட இசையில டாலுமா டாலுமான்ற பாட்டு ஆட்டம் போட வைக்குது. குறிப்பா சொல்லணும்னா பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர். அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் இந்த படத்தோட திரைக்கதையை இன்னும் கொஞ்சம் வேகமாக்குது. படத்தோட ஒளிப்பதிவாளர் கௌதம். படத்துல சில காட்சிகள்ல அனிமேஷன்லாம் வருது. அதுக்கேத்த மாதிரி இவரு சிறப்பான ஒளிப்பதிவை கொடுத்திருக்காரு. ஃபேண்டசி கலந்த காமெடி படம் கொடுக்கறதுல அறிமுக இயக்குனர் மீரா மகதி வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா அனிமேஷன் காட்சியில தான் இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். படத்துல மன்சூர் அலிகான பின்னாடியே தான் காட்டுறாங்க ஒரு 3-4 ஷாட்ல. ஏன்பா அவரை பார்க்கும்போதே மொத ஷாட்லயே தெரிஞ்சு போச்சு அது மன்சூர் அலிகான் தான். அப்புறம் எதுக்கு அவருக்கு இத்தனை ஷாட்டு, அதுல என்ன ஒரு சஸ்பென்ஸ் இருந்தாலும் குடும்பத்தோட குழந்தைங்களோட பார்க்கறதுக்கு இந்த படம் ஒரு டக்கரான படம் தான். மொத்தத்துல doubletuckerr டக்கர். மகாஜனிகளே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் நண்பன் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.